Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது ஜீவா சினிமாவில் உங்கள் விருப்பமான சுபேர், வணக்கம்.
வணக்கம்.
இந்த ilaiyaraja vairamuthu அந்த விவகாரம் போய்கிட்டு இருக்கு, மொழியா இசையா அப்படிங்கிறது. இதில் arrahman லைட்டாக வந்து நடிகர் குமரிமுத்து ஒரு முறை நாலடியார் குறிப்பிட்டு அந்த வரிகளை குறிப்பிட்டு ஒரு தற்பெருமையில் நான் தான் பெரிய ஆளுன்னா ஆடாதீங்க அப்படிங்கிற மாதிரி குமரிமுத்து சொன்னதை எடுத்து ஒரு சூசகமாக போட்டது. யாருக்கு போட்டிருக்காரு arrahman? ilaiyaraja வை சொல்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான சமூக வலைதளங்களை பரவிட்டு வருது. arrahman வர்சஸ் ilaiyaraja வும் லைட்டாக ஒரு ஈகோ இது இது ஓடிக்கிட்டு இருக்கா?
இல்லை, அதான் குமரிமுத்துவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகரை தாண்டி நிறைய அந்த நாலடியார் பாடல்கள், சித்தர் பாடல்கள்லாம் பாடக்கூடியவர், பேசக்கூடியவர். அவர் பல கற்றோம் யாம் என்று தற்புகழ் வேண்டாம் அப்படின்னு நாலடியார் பாடலை பற்றின்னு பேசினதை அந்த வீடியோ எடுத்து இவர் போட்டிருக்காரு. என்னடா அது சம்மந்தமே இல்லாமல் நாலடியார் பாட்டு எடுத்து arrahman, அதுவும் குமரிமுத்து பேசினதெல்லாம் வா பொறுமையாக உட்காந்து பார்த்து போட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்பிடுச்சு. பலரும் வந்து இதை வந்து ilaiyarajaவுக்கு தான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, ilaiyarajaவுக்கு தான் மறைமுகமாக சாடியிருக்காருன்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை ராம்கோபால் வர்மாவுக்கு சொல்லியிருக்கிறாரு, அப்படி அப்படி ஒரு பக்கம் போகுது.
Okay okay okay.
ஆனால் இது வரைக்கும் இளைய ரகுமான் தரப்புல இருந்து எந்த விதமான விளக்கமும் தரல, அறிக்கையும் கொடுக்கல. ilaiyaraja தரப்புலேருந்து எதுவும் கொடுக்கல. ilaiyaraja ரகுமான் பொறுத்த வரைக்கும் ilaiyaraja ரகுமான் வந்து குருநாதர் குருநாதர் சொல்லிட்டு இருக்காங்க. குருநாதர்லாம் கிடையாது.
ம்
ilaiyarajaவிடம் ஒரு கீபோர்ட் பிளேயர், ilaiyarajaவிடம் ஒரு கீபோர்ட் பிளேயராக இருந்தவர் தான் ரகுமான்.
ம்
ilaiyaraja மட்டும் கிடையாது, அந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பல இசையமைப்பாளர் டி ராஜேந்திரன் கீபோர்ட் பிளேயர் இருந்திருக்கார் arrahman.
ம் arrahman. ஓ,
சந்திரபோஸ்க்கு கீபோர்ட் பிளேயராக இருந்திருக்கார். அந்த காலகட்டங்களில் கீபோர்டு அந்த மியூசிக் அரேஞ்ச்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கீபோர்ட் பிளேயர். அதுவும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய புதுசாக வரக்கூடிய அந்த கீபோர்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாட் பாட்டாக வர்றப்ப இதெல்லாம் இவர் அரேஞ்ச் பண்ணி அந்த ப்ரோக்ராம் செட் பண்ணுறதெல்லாம் இவர் தான் பண்ணுறது. அந்த மாதிரியான ஒரு வேலைகள் பண்ணி அது மாதிரி ilaiyarajaவுக்கு நிறையா பண்ணிட்டு இருந்தார். இந்த புன்னகை மன்னன் படத்தில் வரக்கூடிய அந்த மியூசிக் இதெல்லாம் வந்து இவர் தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணார்.
அந்த இது ம்
அந்த மாதிரியான ஒரு கீபோர்ட் பிளேயர். இவருக்கு ஒரு பட வாய்ப்புகள் கிடைச்சிது. அப்புறம் அடுத்தடுத்து ஒரு பெரிய ஆளாக வர்றப்ப வர்றப்ப ilaiyarajaவுக்கும் அவருக்கும் போட்டி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆரம்பத்தில் ilaiyaraja கால பீக்கில் இருக்கிறப்ப நிறைய இசையமைப்பாளர்கள் வந்தாங்க, புதுசு புதுசாக வருவாங்க. ஒரு படம் ரெண்டு படம் வருவாங்க, போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நிற்க மாட்டாங்க. அந்த பக்கம் ஒரு பெருசாக ஒன்றும் இல்லை. விஜயானந்தன் ஒரு மியூசிக் டேரக்டர் ஒரு படம் பண்ணார், ரஜினிகாந்தை வச்சு படம் பண்ணார், நான் அடிமை இல்லை அப்படின்னு.
ம்
பார்த்தீங்கன்னா பாடெல்லாம் பெரிய ஹிட். அவர் ஒரு பெரிய ரவுண்ட் வருவார்னு நினச்சாங்க.
ம்
தேவேந்திரன் அந்த காலத்தில் வந்தார், ஒரு படம் ரெண்டு படத்தோட போயிட்டார். அம்சலேகா, கீரவாணி, நிறைய இசையமைப்பாளர்கள் ilaiyaraja அப்படி. அதே மாதிரி ரகுமான் வர்றாரு, நம்ம கீபோர்டு பிளேயராக இருந்தார். ரகுமான் வந்து அவர் ilaiyaraja அவர் பெருசாக நினைக்கல. ஓப்பனாக சொல்லணும்னா ilaiyaraja அவரை பெருசாக நினைக்கல. ஆனால் ஒரு சின்ன ஒரு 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 வருத்தம் வந்து என்னென்னா, நம்மளிடத்து வெளியில் போன ஒரு டீம், பாலச்சந்தர் மணிரத்னம் டீம், அங்கேருந்து ஒருத்தரை வந்து இசையமைப்பாளரை உருவாக்குறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டார்.
ம் அது ilaiyarajaக்கு போட்டியாக தான் உருவாக்குனாங்க மணிரத்னம் டீம். ஏ ஆர் ரஹ்மான், ரோஜா,
ஆமாம், உண்மைதான் அது. ஆமாம், அது உருவாக்குனது உண்மைதான். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி மல்லி, அழகன் படங்கள்லாம் வந்து கீர கீரவாணி, இப்போ நேஷனல் ஆஸ் ஆஸ்கார் வாங்கினார் இல்லையா, அவர் தான் அந்த படங்களுக்கெல்லாம் இசையமைப்பாளர் கீரவாணி.
மரகத மரகதமணி, கீரை. ம் அழகன் மரகதமணி இல்லை இல்லையா?
மரகதமணி தான் கீரவாணி.
கீரவாணி.
ஓ ஓ சரி சரி.
அவருக்கு தமிழ்நாட்டில் அவர் வந்து மறு வச்சா வந்து மரகதமணி, மறு எடுத்தாருன்னா கீரவாணி.
ஆ
அவர் தமிழ் ஜாதி மல்லி இந்த மாதிரி அழகன் படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். ரகுமான் வந்து ilaiyaraja Mani Ratnam வந்து அப்போ தான் வெளியில் வந்துட்டு அவர் ஒரு இசையமைப்பாளர் தேடிட்டு இருக்காரு. அப்போ முதல்ல ரகுமானுக்கு முன்னாடி மகேஷ்னு ஒரு இசையமைப்பாளர், அவரை தான் ரகுமான் ஏஆர் மணிரத்னம் சூஸ் பண்ணுறாரு. யாருன்னா நம்ம இந்த நம்மவர்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் அவர் ஒரு கீபோர்ட் பிளேயர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் எல்லாமே இவங்க விளம்பர படங்கள் ஜிங்கிள்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க ரகுமான் இவங்கெல்லாம். அப்போ அவரை தான் ஃபிக்ஸ் பண்ணுறாரு.
ம்
பட் அந்த நேரத்தில் அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அவர் அந்த நம்மவரோட இறந்துறாரு.
ம்
அந்த ஒரு கேப் அவருக்கும் விழுந்துருது. அதுக்கு பிறகு யாரை பார்க்கலான்றப்ப அடுத்த ஜிங்கிள்ஸ், இவருடைய ஜிங்கிள்ஸ் எல்லாம் இந்த ரீகல்லாம் சுற்றுலி டோய் அப்படின்னு ஒரு ரீகல் விளம்பரம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் ரஹ்மான் பண்ணதான்.
ஆமாம்.
லியோ காஃபி ரஹ்மான் பண்ணதான்.
ஓ
இந்த விளம்பரங்கள்லாம் பண்ணுறாரு. அப்படிங்கும் போது இவரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஏறக்குறைய ilaiyaraja இருந்து வெளியே வந்துட்டாங்க. இவர்களுக்கு ஒரு இசையமைப்பாளர் வேணும். இவர்கள் வேற வெளியே அங்கங்கே பார்த்தாங்க, பெருசாக செட் ஆகலை. அப்போ நம்மளே ஒரு இசையமைப்பாளரை உருவாக்கலாம்னு உருவாக்குனது தான். அது மாற்றுக்கிறது கிடையாது. அது வந்து ilaiyaraja அவர்களுக்கு ஒரு நம்மள்ட்ட இருந்து போன ஒரு ஒரு டீம் வந்து வேற ஒரு ஆளை உருவாக்குறாங்க அப்படின்னு. அவருமே ஆரம்பத்தில் என்ன நினச்சாருன்னா, ஒரு படம் ரெண்டு படம் பண்ணுவாங்க, எத்தனையோ ஆமாம் எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க, அந்த மாதிரி இவரும் ஒரு படம் ரெண்டு படம் பேர்.
ilaiyaraja சந்திரபோஸ் இருந்தார், அது மாதிரி இருப்பாங்க நினைப்பாங்க.
சந்திரபோஸ் இருந்தார், மருதமணி வந்தார், அம்சலேகா வந்தார், தேவேந்திரன் வந்தார், விஜயானந்த் வந்தார்.
தேவேந்திரன்
இதை ஒரு ரெண்டு படம் ரெண்டு படம் போயிடுவாங்க அப்படின்னு முதல் படம் பெரிய ஓப்பனிங் நேஷ்னல் அவார்டு அப்படி இப்படின்றப்ப அவர் கொஞ்சம் அந்த போட்டிகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா அது வரைக்கும் இருபத்தஞ்சி வருஷம் சினிமாவில் வந்து அவருக்கு வந்து காம்படிட்டரே கிடையாது, எதிரியே கிடையாது. ஜெயலலிதா சொன்ன மாதிரி கண்ணு கட்டி தூரம் வரை எதிரியே கிடையாதுங்கிற மாதிரி தொண்ணூறு வரைக்கும் காம்படேட்டரே கிடையாது.
எழுபத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூறு வரையும்.
அதுக்கு பிறகு தான் புதுசு புதுசாக வர்றாங்களே, இந்த பக்கம் தேவா வர்றாரு, இந்த பக்கம் ரகுமான் வர்றாரு, வித்யாசாகர், இந்த பக்கம் பரத்வாஜ் அப்படின்னு புதுசு புதுசாக ஆட்கள், புது இசையமைப்பாளர்கள்,
ரெண்டாயிரத்துக்கு பிறகு இவர் நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ்.
ஹாரிஸ் ஜெயராஜ் எல்லாம் நிறையா. அதாவது ஒரு பெரிய கேட்டை திறந்து விட்ட மாதிரி துப்பு துப்பு உள்ள வருவாங்கல்ல, அந்த மாதிரி இளையராஜாங்கிற ஒரு பெரிய கேட்டை வந்து போட்டு பூடி வச்சிருந்தாரு ஒரு இருபத்தஞ்சி வருஷம்.
ம் சரி.
அதெல்லாம் ஒரு பெரிய சாதனை. ilaiyaraja மேலே ஆயிரம் விமர்சனங்கள் குறைகள் சொன்னாலும் கூட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் காம்படேட்டரே இல்லாமல் சவுத் இந்தியா முழுவதும் தமிழ், தெலுங்கு, தெலுங்குல சில இசையமைப்பாளர் பண்ணியிருந்தா கூட இவர் தான் அங்கே நம்பர் ஒன்னாக இருக்கார். ilaiyaraja Telugu படங்களுக்கு மியூசிக் போட்டாலும் ஓடிடும். மலையாள படங்கள் ilaiyaraja பாடலாம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் பாடலாம் போட்டிருக்காரு.
ம்
இன்றைக்கும் மலையாள பாடலாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் தனக்கு பக்கத்தில் யாருமே இல்லை, நெருக்கத்துக்கே ஆள் இல்லை அப்படின்னு அந்த ஒரு கேட் ஓப்பன் ஆச்சு.
ம்
ரஹ்மான்கிறவர் தான் அந்த கேட்டை ஓப்பன் பண்ணுறாரு. அதான் உண்மை. ரஹ்மான் ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணோடனே புது புது இசையமைப்பாளர் ஒரு பக்கம் தேவா வர்றாரு, இந்த பிசி ஆடியன்ஸை கவர் பண்ணுறதுக்கு வைகாசி பிறந்தாச்சு ஆத்தவன் கோயில் அப்படின்னு அவர் அந்த பக்கம் போகிறாரு. இந்த பக்கம் ரஹ்மான் வந்து ரோஜா, ஜென்டில்மேன், காதல்மேன் இந்த பக்கம் இவர் போகிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தா வித்யாசாகர் அப்படியே உள்ளே வர்றாரு. இப்படி புது புது இசையமைப்பாளர் உள்ளே வந்தோடனே எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது.
ம்
நேற்று கூட ஒரு ஒரு ஆர்டிகல் ஒன்று படித்தேன். ரஹ்மான் வந்ததுக்கு பிறகு தான் புதிய பாடகர்கள் வந்து நிறையா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க.
பாடகர்கள் ilaiyaraja நிறைய ஜென்சி நிறைய பேரை.
பாடகர்கள் இல்லை, செலக்டடாக தான் இருந்தாங்க.
ஓகே ஓகே
செலக்டடாக எஸ்பிபி, ஜானகி, மனோ, சித்ரா, உமாரமணன் இவங்கெல்லாம் ரேராக தான் பாடுவாங்க.
ஒரு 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 மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மலேசியா வாசுதேவன் ஒரு பத்து பாடல்களுக்குள்ள தான் இருப்பாங்க அதிகபட்சம்.
ம்.
அருண்மொழி பாடுவார், அவருடைய ஃப்ளூட்டிஸ் அருண்மொழி ஒரு பத்து பாடல்கள் தான் இருப்பாங்க. ஆனால் ரகுமான் வந்ததுக்கு பிறகு தான் புது புது பாடகர்கள். அவர் என்னென்னா ஒரு பாடலுக்கும் ஒரு வித்தியாசமான வாய்ஸ் செலக்ட் பண்ணார். அதுவும் இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நிறையா அந்த மியூசிக்கல் ஸ்டோ ஷோ நடக்குது இல்லையா உங்களுக்கு, கான்சென்ட், அதெல்லாம் நிறையா புது புது வாய்ஸ்களை தேர்ந்தெடுக்கிறாங்க சேனல்லேருந்து. அது எல்லாத்தையும் வந்து நிறையா பயன்படுத்தி வந்து புது புது இசை கருவிகளை ரகுமான் தான் வெளிநாடுகள் அங்கங்கே ட்ராவல் பண்ணுறப்ப ஆப்பிரிக்கனுடைய நாட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கருவிகள், அந்த மாதிரி ட்ரைபல்ஸ் பீப்புள்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய கருவிகள்லாம் பயன்படுத்தினார்.
ம். ம்.
நிறைய ஒரு ஸ்பேஸ் ஓப்பன் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கு. ஏறக்குறைய அது உண்மைதான். அப்போ ரகுமான் வந்ததுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை உடச்சி விட்டார். நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைச்சது, புது புது இசையமைப்பாளர் உரு உருவானார். ஒரு பே ஒரு பெரிய ஒரு கேட்டை வந்து ரகுமான் திறந்துட்டார். அதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. ஒரு சம்பவம் சொல்கிறாங்க, அதாவது ரகுமானுடைய லைஃப்பில் ரொம்ப டேன் பண்ண ஒரு சம்பவம் என்னென்னா, வெளிநாடுகளில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து இறக்கி அவர் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கிறார் போல். அப்போ இவருக்கு வேண்டப்படாத ஒரு ஒரு இசையமைப்பாளர், இவர் இப்போ தான் ஆரம்பிக்க ஆரம்பிக்க போகிற லைஃப்பை இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கியிருக்கிறாரு.
ம். ம்.
அதை ஏர்போர்ட்லேயே வந்து அதை சீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அதனால் வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலில் ஒரு ரெண்டு நாள் ரூமை விட்டு வெளியே வரல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இடைஞ்சல்லாம் ஆரம்பத்தில் ரஹ்மானுக்கு கொடுக்கப்பட்டது.
ம். யாரால் கொடுக்கப்பட்டது?
அவர் ஒரு முக்கியமான ஒரு பெரிய இசையமைப்பாளர்னு வச்சுங்களேன், அவரால் கொடுக்கப்பட்டது.
ம்.
அதனால் ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானார் ரஹ்மான். அதற்கு பிறகு தான் ரொம்ப வீறு கொண்டு எழுதாரு அப்படின்றாங்க. அதாவது எப்பயுமே ஒரு ஒரு விஷயத்தை போட்டு நீங்கள் அடக்கி வைக்கிறப்ப தானே ஒரு ஒரு கோவத்தில் வரும் இல்லையா, அந்த கோவத்தில் எழுந்திரிச்சது தான் ரஹ்மான்.
ம்.
அது ரஹ்மானுக்கு பக்கபலமாக இங்கே பார்த்தா இந்த பக்கம் பாலச்சந்தர், இந்த பக்கம் மணிரத்னம் போன்றவர் அப்போ தான் வெளியே போயிருக்காங்க ilaiyaraja அவர்களிருந்து. அந்த நேரத்தில் எல்லாம் சேர்ந்து வந்து உருவாக்கியிருக்காங்க. ரஹ்மானுடைய வருகைக்கு பிறகு புதிய பாடகர்கள், பாடகிகள், புது புது இசை கருவிகள், புதிய கவிஞர்கள் நிறைய பேருக்கு ஒரு கேட்டு ஓப்பன் பண்ணி விட்டார். அது
ம். இப்போ அந்த மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் நிறைய செஞ்சிருக்காரு. தொண்ணூறுகளுக்கு பிறகு நிறைய புது பாடல்கள் வந்ததுல ஏஆர் ரஹ்மானோட ரோல் அதிகம்.
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை பாடகர்கள் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது, அவ்வளோ இருக்காங்க. ஒரு பாடல் ஒரு பாடல் பாடுவாங்க, ஆனால் இன்னொரு இன்னொரு பாடல் இன்னொரு பாடல் பாடுவாங்க. ஸ்ரீனிவாசா இருக்கட்டும், சுஜாதாவாக இருக்கட்டும், உன்னி மேனன், உன்னி கிருஷ்ணன், நிறைய பாடகர்கள், சாகுல் ஹமீது, நிறைய புது புது பாடகர்கள், புது புது வாய்ஸு. இந்த பாம்பே ஜானகியான ஒருத்தர் கூட பண்ணாங்க. நிறைய புது பாடகர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஏன்னா அந்த வார்த்தைகள் இவங்க உச்சரிக்கிறப்ப அந்த வார்த்தைகளுடைய சவுண்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு புது புது பாடகர்களை சுவேதா மோகன் நிறைய பண்ணியிருக்காரு. அப்போ ரகுமான் வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்பேஸை ஓப்பன் பண்ணி விட்டார் நிறைய பாடகர்கள் பாடகிகளுக்கு. இப்போ ஒரு மியூசிக் ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கார். அதில் புது பாடகர்கள், புது இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸு, அவங்களாம் ட்ரைனிங் அவரே கொடுக்குறாரு. அவரே ஒரு அவர் பேரில் ஒரு மியூசிக் ஸ்கூல் வச்சு நடத்துகிறாரு. அந்த மியூசிக் ஸ்கூலில் எல்லாம் பண்ணுறவங்கள வெளிநாடுகளுக்கு டூருக்குலாம் கூட கூப்பிட்டு போகிறாரு.
ம்.
அவங்களுடைய மியூசிக் கான்சர்ட்டுக்கெலாம் கூட கூப்பிட்டு போகிறாரு. அந்த மாதிரி ரகுமானுடைய வருகைக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இந்த இசையை வந்து பெருசாக ஓப்பன் பண்ணி விட்டு பெருசாக பண்ணார். அது சிலருக்கு வந்து கோவம் வரத்தானே செய்யும்.
ம். அப்போ ஏ ஆர் ரஹ்மான் மீது ஒரு பலருக்கு எரிச்சல் இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு நாங்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நேரத்தில் எல்லாருக்கும் பொதுவாக்கி விட்டார்ல. இப்போ நீங்கள் ரஹ்மானை வந்து சமீபத்தில் பெரியவனே ரகுமானேன்னு ஒரு பாடல் வந்து பெரிய அளவில் ஹிட்டு, அந்த ஆடு ஜீவிதம் படத்தில்.
ம்.
அந்த பாடலோட எழுதுகிற பாடலாசிரியர் வந்து ஒரு மெயில் பண்ணியிருக்கிறார் இவருக்கு. ரஹ்மானுடைய அவருக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லை. இவர் ஒரு கவிதை எழுதக்கூடிய ஒரு ஒரு நபர். ரஹ்மானுக்கு ஒரு மெயில் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி நான் வந்து கவிதையெல்லாம் எழுதுறேன் அப்படின்னு.
ம்.
உடனே திருப்பி ரிப்ளை பண்ணார். இவருக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஆ.
இவர் ஏதோ மதுரையிலேயே புதுக்கோட்டையிலே ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறாரு, இவர் அமெரிக்காவில் இருக்கிறார், ஏதோ கம்போசிங்கு ஒரு மெயில் போட்டிருக்காரு. இவர் கவிதைகள்லாம் எழுதி பார்த்துட்டு ஓகே நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இந்தியா வந்த பிறகு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், மெசேஜ் பண்ணுறேன்னு விட்டார். அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு திருப்பி ஒரு ரிமைண்டருக்கு போட்டிருக்காரு, ஒரு மெயில் போட்டிருக்காரு. உடனே திருப்பி ஒரு நாள் வர சொல்லியிருக்கிறாராம். இந்த மாதிரி ஒரு ஒரு செட்டிங்கில் இருந்து இன்றைக்கி அந்த ஒரு பெரிய பாடலை இன்றைக்கி எழுதக்கூடிய ஒரு பாடலாசிரியர் ஆகிட்டார்.
ம். இப்படி பலருக்கு வாய்ப்பு தருவார்.
நிறைய பலருக்கு வாய்ப்பு தர்றார். தேவை திறமைகள் இருந்தால் பயன்படுத்திக்கிறார் இல்லையா? அதே மாதிரி நிறைய மியூசிக் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போகிறாரு, இசை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போகிறாரு. அது நல்லா பாடக்கூடியவங்கள தன்னுடைய பாடல்களுக்கு பயன்படுத்துகிறாரு. அந்த மாதிரியான ஒரு எளிதாக்கிட்டார் இல்லையா? இப்போ அவர் நீங்கள் அணுகிறதுக்கு அணுகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட அவர் கம்யூட் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு நிறையா வழிகள் இருக்குது.
ம்.
புது புது ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாரு, புது புது விஷயங்களை கொண்டு வர்றாரு. அப்படிங்கும் போது அது ஒரு பெரிய விஷயம் நமக்கு.
ம். அப்படிதான் பார்க்குறீங்க. மற்ற இசையமைப்பாளர்களோட ஒரு அதிகம் புதிய நபர்களுக்கு வாய்ப்பு தருவார்.
ஆமாம் ஆமாம், ரஹ்மானால் அறிமுகப்படுத்தப்பட்ட பாடகர் பாடகிகள் இன்றைக்கி ஏராளம்.
ம்.
இன்றைக்கி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் தாண்டி அவங்க ஹிந்திலேயும் சரி நிறையா மொழிகளை பாடிட்டு இருக்காங்க, உலகம் முழுக்க பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ரஹ்மான் ஒரு பெரிய ஒரு ஒரு வேலையை தமிழ் சினிமாவில் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது பெரிய அச்சீவே பண்ணியிருக்காருங்கிறது உண்மைதான்.
ம். ஆனால் ஏ ஆர் ரஹ்மான் இப்போது பேசுபொருளானது காரணம் வந்து மொழியா இசையா அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கு. இதை vairamuthu வா ilaiyaraja வாங்கிற அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. ஒரு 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 தர்க்கம் என்பதை தாண்டி ஓ வா ஒரு வன்மம்ங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு போய்கிட்டு இருக்க நிலையில் நான் vairamuthu பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு ஏ ஆர் ரஹ்மான் சொல்லும் விதமாக ரொம்ப நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன்ல போட்டிருக்காருன்னு எடுத்துக்கலாமா எப்படி? ஏன்னா அப்படி தான் விவாதம் ஆகுது அது.
இல்லை, அந்த வார்த்தைகளை கற் நாம் யா எல்லாவற்றையும் கற்றுவிட்டோம் என்ற மமதை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் பயன்படுத்துகிறார்.
ம்.
எல்லாவற்றையும் கற்றோம் அப்படின்னா யாரை சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்க்க வேண்டியது.
ம்.
ரெண்டாவது, vairamuthu அவர்களுக்கும் ரஹ்மான் அவர்களுக்குமே இந்த மொழியா இசையால் ஒரு சின்ன உரசல் இருந்துச்சு.
ஓ, அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை இருந்ததா?
ஆமாம், ஒரு சின்ன உரசல். கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படம் விழாவில் வந்து ஒரு ஒரு உரசல் இருந்துச்சு.
ஆ.
மேடையிலே வந்து ரஹ்மானுடைய வரிகளில் வந்து என்னுடைய இசையை கொஞ்சம் கொஞ்சமாக தின்று விடுகிறது இந்த மாதிரி ஏதோ பேசிட்டார், மொழியை அப்படின்ற மாதிரி ஏதோ பேசிட்டார்.
ம். ம். என் மொழியை. ஆ.
அதுக்கு வந்து ரஹ்மான் வந்து கொஞ்சம் மன கரு வருஷத்தில் இருந்தார். அதுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ.
அதனால் வந்து ரஹ்மான் இல்லை vairamuthu டைய காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா வரிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் மூணு காம்பினேஷனில் பாடுறப்ப வரிகள் வந்து கொஞ்சம் செஞ்சு போகாமல் இருக்கும். பொதுவாகவே ரஹ்மான் மேலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இசை ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது, மொழிகள் பெருசாக தெரிகிறது இல்லைன்னாரு.
அப்படின்னு எப்பயும் சொல்லுவார் அவர்.
ஆமாம், ஒரு பொதுவாக மக்கள் மத்தியில் ஒரு இருக்கும் அவருடைய பாடல்களை இசை தான் தூக்கலாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த சம்பவத்துக்கு பிறகு கொஞ்சம் மொழிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார். பெரும்பாலும் கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தைகளை பயன்படுத்துவார் ரஹ்மான்.
ம்
புதுசான புதியது புதிதான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய வேலையெல்லாம் பண்ணார்.
ஹம்மா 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 ஹம்மா.
இல்லை, அது ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு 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 விஷயம். பாடலினுடைய முதல் பல்லவி இரண்டு வரி, அது நீங்கள் எளிதாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருந்தால் காதில் போயிடும்.
ம் ம்
குழந்தைகள் நீங்கள் இலக்கியத்தனமான வார்த்தைகள்லாம் போட்டு ஒரு பாடலினுடைய பல்லவி போட்டிங்கன்னா சினிமா பாடல் தானே இது உங்களுக்கு, இது கமர்ஷியல் தானே உங்களுக்கு. இது ரொம்ப சங்க இலக்கியத்தில் உள்ள பாட்டு, யாம் பெற்ற இன்பம் எல்லாம் வல்ல அப்படி இப்படிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா அவனுக்கு முதல்ல அந்த வார்த்தைகள் உட்காரணும்ல.
ம்
ஹலோ நல்லா இருக்கீங்களா, ஹலோ ஹலோ சுகமான்ற அந்த காலத்துலேயே போட்டாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே போய் டக்குன்னு வார்த்தையில் உட்காந்து.
அது எம்ஜிஆர் பாடல் வரிகள்ல கவனம் செலுத்துவார், எளிய மக்களுக்கு போய் சேரணும்.
ஆமாம், அந்த ரெண்டு வார்த்தை நீங்கள் அடுத்து செகண்ட் சரணம் ஃபர்ஸ்ட் சரணத்தில் வந்து நீங்கள் இலக்கியத்தனமான கவிதைகள்லாம் சொன்னால் கூட முதலில் ரெண்டு வார்த்தை வந்து உங்களுக்கு எளிதாக காதில் போய் அதை நீங்கள் உள்வாங்கி திருப்பி நீங்கள் ஹம் பண்ணிட்டா அந்த பாட்டு கிட்டு. அதை வந்து ரகுமான் வந்து தொடர்ந்து பண்ணுவார். அதனால அது சில வார்த்தைகளில் விமர்சனம் கூட வருதுக்குன்னா அர்த்தம்லாம் கூட கேட்டாங்க. அப்படின்னும் போது அதெல்லாம் தாண்டி முக்காலா முக்கா புலா அக்கடா துக்கடா இதெல்லாம் வந்து என்ன, அதெல்லாம் வந்து என்ன வார்த்தைன்னா அது வந்து அந்த பாடலை அந்த பா கேட்கக்கூடிய அந்த ரசிகரை உள்ளே இழுக்க இழுக்கக்கூடிய வேலை.
முக்காலா முக்காபுலா அக்கடான்னு நாங்க நடம் போட்டா
எப்படி மீனுக்கு இற போட்டு உள்ளே இழுக்கிறது மாதிரி. அதற்கு பிறகு வார்த்தைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சரணம் செகண்ட் சரணம் தான் ரொம்ப ஒரு
டேக் it easy பாட்டு எழுந்தது vairamuthu தானே.
ஆமாம் policy policy take it easy policy.
Take it easy policy.
அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்க ஒளியும் ஒளியும் கரண்ட் போனால் டேக் it easy பாலிசின்னு நிறைய டேக் it easy policy எழுதியிருப்பார்.
பக்கத்து சீட்டில் பாட்டி உட்காந்துதா.
பார்ட்டி உட்காந்தா அது நிறையா எழுதியிருப்பார். அதே மாதிரி இந்தியன் படத்தில் வந்துட்டு டெலிஃபோன் மணி போல் சிரிப்பது அப்படின்னு நிறையா எழுதியிருப்பார்.
ம்
ஆனால் அந்த ரெண்டு வார்த்தைகள் மட்டும்தான் உங்களுக்கு எளிதாக இருக்கும். அடுத்தடுத்து கவிதை நெறிய மிக்க வழி வழிகளாக இருக்கும். நம்ம நம்ம டெய்லி சந்திக்கக்கூடிய விஷயங்களே அவர் வந்து கவிதையாக்கியிருப்பார். இப்போ மனுஷபுத்திரன் பண்ணுறார் இல்லையா, நான் காலையில் எழுந்திருத்தேன் தூங்குனேன்ற வரைக்கும் ஒரு கவிதையாக்கிறார் அதை.
ம் ம் ஆமாம்,
இது ஒரு புதுவிதமான கவி.
அந்த நிலா என்னோடு பேசியது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயம்.
ஆமாம், ஒரு தொலைபேசி வந்தது, நான் பேசினேன், அவரும் பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவிதை நடையிலே கொண்டு வர இது ஒரு புதுவிதமான கவிதையாப்பா இருந்தது.
ஏதோ இரவு புலராமலே இருந்தது அப்படின்னு சொல்லி பிடிச்சிட வேண்டியதா.
மட்டும் நேரம் காலை ஒன்பது மணி போட்ட நேரம் வந்து டேட்டு.
அது ஒரு அது ஒரு மரபை உடைத்து ஒரு புது விதமான கவிதை வடிவமாயிருச்சுல.
ஆமாம், இப்போ மரபு கவிதை, புது கவிதை, ஹைக்கூ கவிதைகள் மாதிரி இப்போ மனுஷபுத்திரன் கவிதைகள் ஒன்று வந்துச்சு. இவங்க அதை ரசிக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அது என்னன்னா நம்ம பார்த்த விஷயங்களே கவிதை கவிதை நடையில சொல்றாரு. ஆனால் கவிதை கிடையாது, கவிதை நடையில் சொல்றார்.
ம் உரை உரைநடை தான் அது.
உரைநடை கவிதை, ஆமாம், ரெண்டையும் சேர்ந்து பண்றாரு.
உரைநடை, பேச்சு நடை.
அது ரசிக்கும்படியாக இருக்குது. அந்த புத்தகங்கள் இன்னைக்கு அதிகமான புத்தகங்கள் வித்துட்டு இருக்கு அவருடைய புத்தகங்கள்.
ம்
நம்ம மனுஷ புத்தகம் பண்ணிட்டோம் இந்த பக்கம் அப்படியும்.
ம் ம்
அந்த மாதிரி அந்த வார்த்தைகள் பாடலுடைய ரெண்டு முதல் வார்த்தைகள் வந்து முக்கியம். அதை வந்து கரெக்டாக உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அது அது அப்படியே பாடலை வந்து உள்ளே உள்ளே வந்துடும்.
ம் ஸோ இப்போ arrahman வெர்சஸ் vairamuthu அப்படிங்கிறது இப்போ பெரிய விஷயமா இல்லை. ஆனால் ilaiyaraja வெர்சஸ் ஏ ஆர் ரஹ்மான் லைட்டாக இருக்குது.
இருக்கத்தானே செய்யும். அதாவது ஒரு சாம்ராஜ்யம் மாதிரி ஒருத்தர் இருக்காருங்க கோட்டையா, அவருக்கு எதிர்க்க கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரியே இல்லை அப்படின்ற போது இவர் உள்ள வந்து ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி வர்றாரு. இவருக்கு மட்டும் கிடையாது, இவருக்கு மட்டும் அந்த ஸ்பேஸ் ஓப்பன் பண்ணல. ஒரு பக்கம் தேவா வர்றாரு, ஒரு பக்கம் பரத்வாஜ் வர்றாரு, ஒரு பக்கம் வந்து வித்யாசாகர் வர்றாரு, ஒரு பக்கம் புது புது சிற்பி ஒரு பக்கம் வர்றாரு, ஒரு புது இசையமைப்பாளர் ஒரு கூட்டத்தையே கூட்டு வர்றாரு ரஹ்மான். அது ரஹ்மானால
ஆனால் தொடக்கத்தில் vairamuthu ஏ ஆர் ரஹ்மானை என்கரேஜ் பண்ணார். ilaiyaraja வுக்கு ஆல்டர்னேட்டிவாக அவர் என்கரேஜ் பண்ணணும்னு நினச்சார்.
ஆமாம் என்கரேஜ் பண்ணுறது உண்மைதான், பண்ணுறது உண்மைதான்.
ஆ
அது ஒரு டீமாக தான் பண்ணாங்க. ஒரு பக்கம் பாலச்சந்தர், மணிரத்னம், vairamuthu எல்லாமே இவருக்கு எதிரான ஆட்கள்லாம் சேர்ந்து அங்கே ஆமாம் வந்துட்டார்ல, கருத்தம்மா வந்துட்டார்.
ஏ பாய் ராஜாவே ஏ ஆர் ரஹ்மான்ட்ட வந்துட்டாரு. கிழக்கு சீமையிலே கருத்தம்மா, தாஜ்மஹால் அவர் தானே?
அவங்களுக்கு அப்படிங்க. ஆமாம், தாஜ்மஹால் அவர் தான். அந்த மாதிரி நிறைய ஒரு டீம் வந்தது.
ம்
அதில் அவருக்கு கொஞ்சம் ஆனால் அது திட்டமிட்டு செய்யலை, தற்செயலாக நடந்த விஷயம். அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இதாயிருச்சு. ஆனால் இந்த டியூட்டு எதுக்காக போட்டிருக்காரு அப்படின்னா ராம்குமார் வர்மாவை மென்ஷன் பண்ணி தான் போட்டிருக்காரு.
ம் அப்படியே நினைக்கிறீங்க?
ஏன்னா அவர் vairamuthu வை பற்றியோ ரஹ்மான் பற்றியோ இது ilaiyaraja வை பற்றியோ அவர் பேச மாட்டார். ஏன்னா அவருக்கு அதுக்கு உண்டான நேரம் இல்லை. ஒரு பெரிய ஒரு மணிரத்னம் மாதிரியான ஒரு இயக்குனர் ராம்குமார் வர்மா, ஹிந்திலையும் சரி தெலுங்குலையும் சரி தமிழ்லையும் ஒரு பெரிய உச்ச நட்சத்திர இயக்குனர், பல விஷயங்கள் தெரிஞ்சவர், எல்லாம் தெரிஞ்சு இப்படி ஆகிட்டாரே அப்படிங்கிறது அவரை மென்ஷன் பண்ணி தான் போட்டிருக்காரு ஒழிய மற்றபடி இல்லை.
ம்
இப்போ சமீபத்தில் கூட பிரவீன் மணி அப்படின்னு ஒரு இசையமைப்பாளர் ரஹ்மான் அவரிடம் கீபோர்ட் பிளேயராக இருந்தார். அது கூட அடுத்து வரக்கூடிய காலங்களில் சர்ச்சையாக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
பாய்ஸ் படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அவர் தான் கீபோர்ட் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
அப்போ அவர் வந்து இந்த ஐயப்பன் பாடல் ஒன்று வரும் அந்த படத்தில், அதை நான் தான் கம்
ஆமாம், கருப்பு சட்டை போட்ட ஆத்திகே நான் அப்பான்ற வாயே.
அதை வந்து நான் கம்போஸ் பண்ணது அப்படின்றாரு.
ஆ ஓஹோ.
அது என்ன, நான் வந்து அந்த அங்கே ரஹ்மான் வந்து பிஸியாக இருந்தார். ஒரு பக்கம் தெலுங்கு படம், ஹிந்தி படம் நிறையா இல்லை, கேசட்டில் இருக்காது, அது ரீ ரெக்கார்டிங்கில் ஒரு பிட்டு.
ம் ஆனால் அந்த பாட்டு ஒன்றும் பெரிய ஃபேமஸ்லாம் இல்லை.
இப்போ ரஹ்மான் ilaiyaraja சார் நிறையா பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு பாடல். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீ ரெக்கார்டிங் பார்த்துட்டே இருப்பார். அந்த போர்ஷனில் ஏதாவது ஒரு சின்ன பிட் சாங் போடும் அப்படின்னு. சமீபத்தில் பூந்தோட்ட காவல்காரன் படத்தில் கேசட்டில் அந்த பாட்டு பெருசாக இருக்காது. அந்த பாட்டு டூயட் பாட்டு. அது தெய்வங்கள் வாழ நீ வாழ வேணா அது கலைஞர் இறந்ததுக்கு போட்டாங்க, விஜயகாந்த் இறந்ததுக்கு போட்டாங்க.
ம் ம்
அது இவராக வந்து ஃபீல் பண்ணுவார். ஒரு பாடல் ரீ ரெக்கார்டிங் முடிச்சிட்டாருன்னா இந்த இடத்துல ஒரு நம்ம ஒரு சின்ன பிட் சாங் போட்டால் நல்லா இருக்குமா, அப்போ நீ ஒரு ஃபீல் பண்ணி.
ilaiyaraja வை ஃபீல் பண்ணி போடுவார்.
ஆமாம், ilaiyaraja ஃபீல் பண்ணி போகிறதுக்கு. சேது படத்தை பொறுத்த வரைக்கும் சேது படம் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, எல்லாம் எடுத்து முடிச்சு ரீ ரெக்கார்டிங் ஒரு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ஃபுல் படத்தை ரீ ரெக்கார்டிங் பண்ணிட்டார்.
ம்
கடைசி ஒரு போர்ஷன் வந்து ஒரு லென்த்தியான ஷாட், ஒரு சன்செட்டில் வந்து ஒரு வேன் வந்து நிற்கும், மனநல மருத்துவம் மனைன்னு போட்ட ஒரு வேன் நிற்கும்.
ம்
அதில் காலில் சாய்ச்சி சாய்ச்சி விக்ரம் இறங்குவார். நேராக அப்படியே நடந்து போவார். உள்ளே போய் பார்த்தா ஒரு அக்ரஹாரத்தில் ஒரு தன்னுடைய நேசித்த ஒரு காதலி வந்து பணமாக கிடப்பான். பார்ப்பார், அழுவார், எல்லாருமே திரும்பி பார்ப்பார். நான் என் நான் நான் வந்து இதாக இருக்கிறப்ப என்னுடைய காதலியை உங்கள்கிட்ட நல்லா விட்டு போனேன், அவளை அவனால் அவங்களை காப்பாற்ற முடியலையே, நல்ல மதியோடு இருக்கக்கூடிய உங்களோடு இருக்கிற காட்டிலும் அந்த மதி இழந்து அவர்களோடு நான் வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு திருப்பி அதே வேனில் ஏறிடுவார்.
ம்
போய் உங்களோட வாழ்கிறத காட்டிலும் அவங்களோட வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு ஏறிடுவார்.
ம் அதான் அதான்.
அதை ஏறிடுவார். அப்போ இவர் இவர் வந்து நல்லா இருக்கிறப்ப ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அப்பப்போ உதவி பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த ராஜஸ்ரீங்கிற கேரக்டர்.
ஆமாம் ஆமாம்
அந்த ஒரு கேரக்டர் மட்டும்தான் பின்னாடி அழுதுகிட்டே போகும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ, ஆ.
இவர் என்ன பண்ணுவார், அப்படியே காலை சாஞ்சு சாஞ்சு நடந்து போய் அந்த வேனில் ஏறிடுவார். இந்த ஒரு வேன் கிளம்பி போகும், இந்த ஒரு கேரக்டர் மட்டும் அழுதுகிட்டே போகும். இத்தனை அறிவுர்ந்த மக்கள்லாம் வந்து நீங்கள் கல்லா போய் நிற்கிறீங்க, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து எனக்காக அழுகிறா அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை முடிச்சிருப்பார்.
ம்.
இது வந்து ஒரு சீன், இதில் டயலாக்கே கிடையாது. இதை எடுத்துட்டாங்க, ரீ ரெக்கார்டிங் பண்ண அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்தோடனே ilaiyaraja சார் பார்க்குறாரு. பார்த்தோன்னே என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல ஒரு பாட்டு போட்டால் நல்லாயிருக்கும், சொல்ல வந்த விஷயத்தை ஒரு ஒரு இசையாக சொன்னோம்னா இதுக்கு பெரிய அளவில் போகும்.
ம்.
நீங்கள் அந்த அந்த இதில் ஒரு ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருந்தால் பெருசாக அந்த எஃபெக்ட் இருந்திருக்காது. ஏன்னா படத்தை விட்டுட்டு படம் முடிஞ்சு வெளியில் வரப்போகிறான்.
ம்.
எப்பயுமே படம் முடிஞ்சு ஒரு வைப்ரேஷனோட வெளியே வந்தாலும் அந்த படம் ஹிட்டு.
ம்.
ஒன்றும் அழுதுகிட்டு வரணும். அதனால் சில படங்களில் பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் படத்தில் ஒரு எண்டில் வந்து ஒரு காமெடி வச்சுருப்பாங்க, ஒரு ஒரு காமெடி சிரிச்சுட்டே வெளியே வர மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. ஆமா.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஸ்டைல் வச்சுருப்பாங்க. இந்த படத்தில் அந்த அந்த சீனை பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு ரீ ரெக்கார்டிங், ஒரு வயலினோ, ஒரு பிஜிஎம், ஒரு செல்லோவோ ஏதோ ஒரு ஃப்ளூட் ஒன்று போட்டு விட்டு முடிச்சிருக்கலாம்.
ம்.
இவர் என்ன சொல்ல, இது ஒரு முக்கியமான சீனு, இதில் பெரிய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு நல்ல மனநிலை இருக்கவனுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரே லென்த்தியான ஷார்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம முக்கியமான வேலைகள் பண்ணணும் அப்படின்னு அவரே கம்போஸ் பண்ணுறாரு. வார்த்தை தவறி விட்டால் கண்ணம்மா மார்பு துடிக்குது, இந்த வார்த்தைகளை எடுத்து பாரதியாருடைய இந்த கவிதை வரிகளை எடுத்து போட்டு ஒரு மியூசிக் போட்டு அதுக்கு இவரே பாடுறார்.
ம்.
பாடி தவறி விட்டா அப்படி இறங்கி இப்படி போய் போய் வந்து திருப்பி ஏறி போகும்.
வார்த்தை தவறிவிட்டாய்.
அந்த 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 பாடல் முழுவதுமே இருக்கும்.
ம்.
அப்போ அந்த அந்த காட்சியை பார்க்குறப்ப எல்லாம் படார்னு யாரும் கண்ணில் தண்ணி வந்துடும்.
ம்.
அப்போ அந்த பாடல் அங்கே தூக்கி நிற்பாட்டுது. அப்படிங்கும் போது அந்த மாதிரி வேலைகள்லாம் ilaiyaraja வந்து ரொம்ப சில படங்களுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அந்த பாடலுக்கு அவரே எழுதி அவரே மியூசிக் பண்ணி அவரே பண்ணுவார்.
ம்.
அந்த மாதிரியான இது பண்ணுவார்.
ம்.
அதே மாதிரி தான் பாய்ஸ் படத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரீ ரெக்கார்டிங்லாம் பண்ணிட்டு இந்த இடத்துல ஐயப்பன் சாங் வருது, அது ஏதோ ஒரு பழைய ஐயப்பன் சாங் எடுத்து கூட போட்டு அதை வந்து காம்பன்சேட் பண்ணியிருக்கலாம். இவர் ஒரு கீபோர்ட் பிளேயராக இருக்கார், ப்ளஸ் மியூசிக் டேரக்டராக இருக்கிறார் பிரவீன் மணி. அவர் தான் மியூசிக் டேரக்டர் ஆள். அப்போ ilaiyaraja arrahman கீபோர்ட் பிளேயராக இருக்கார்.
ம்.
அவர்கிட்ட இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது சாங் ஃபில் பண்ணிக்கங்கன்னு ரஹ்மானே பெர்மிஷன் கொடுக்குறாரு.
ம்.
அதில் போட்ட பாட்டை தான் ஐயப்பன் பாட்டு.
ம்.
அவர் தான் அவங்க கேட்குறாரு, அப்பா நீங்கள் அந்த அதாவது இன்டர்வியூவில் வந்து ரஹ்மானுடைய பாடலெல்லாம் இதை கேட்குறாங்க, ரஹ்மானுடைய பாடல் நிறையா பாடலுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா, வேறு பாடலுக்கு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு அவர் சொல்கிறார். ரஹ்மான் பாடலுக்கு வந்து பெரும்பாலும் அவரே வந்து டியூன் போட்டு நீங்கள் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும் ட்ராக் ரெக்கார்டோட எங்களை அனுப்பிச்சிருவாங்க, ட்ராக்கோடே அனுப்பிச்சிருவாரு, இந்த மாதிரி தான் வேணும்னு.
ம்.
நாங்கள் அதுக்கு மேலே நாங்கள் கீபோர்ட் பிளேயராக இருக்கிறவங்க அதை அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணுவோம். சில இடங்களில் டம்மி வாய்ஸ் போட்டு அனுப்பிச்சிருவாரு.
ம்.
ஆனால் அவங்க கம்போசிங் வந்து லேரா மியூசிக் டைரக்டருக்கும் இயக்குனருக்கும் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். இப்போ அவர் கூட ரொம்ப நாள் பயணப்பட்டவர், அவர் பின்னாடி பெரிய இசையமைப்பாளர் ஆனார். ஏன் சொல்கிறேன்னா துருவி துருவி கேட்குறாங்க, ரஹ்மான் உங்களுடைய பயண உங்களை பயன்படுத்திக்கிட்டாரா, உங்களுடைய திறமையை சொர்ணிட்டாரா, இந்த பாட்டெல்லாம் நீங்கள் பாட்டா பாட்டா அப்படின்னு ஏதாவது ஏதோ ஒரு விஷயம் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க.
ம். ம்.
அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், அந்த அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு பாடலை யூஸ் பண்ணிக்கிங்கன்னு அவர் பெர்மிஷன் கொடுத்தாரு.
ம் ம்
நான் போட்ட ஒரு பிட் சாங் மாதிரி போட்டேன், ஆனால் அது கேசட்டில் கிடையாது, அது படத்தில் இருக்கும்.
ம்
ஒரு கீபோர்ட் பிளேயராக அந்த இடத்துல என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் நிறையா சொல்கிறார், எல்லாமே எங்களுக்கு ஃபுல் பேக்கடாக ரஹ்மான் கொடுத்துருவார், இதெல்லாம் பண்ணுங்க, இந்த இடத்துல இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும், இந்த இது வேணும்னு கொடுத்துருவார், நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற. அதான் ஹாரிஸ் ஜெயராஜும் அவர் தான் பண்ணார், பிரவீன் மணிக்கு அவர் தான் பண்ணார், நிறையா கீபோர்ட் பிளேயர் அவர் ஒர்க் பண்ணாங்க. அது ஏன் சொல்ல வரேன்னா, சிலர் இப்போ சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஏ.ஆர். ரஹ்மான் வந்து எங்களுடைய பாடலை காப்பி எடுத்துட்டாரு, நான் தான் வந்து ஏ.ஆர்.
ஆ
ரஹ்மானுக்கு மெயின் இசை நான் தாங்க, அவர்லாம் சைடு துணை இசைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா.
ஆ
அதெல்லாம் வந்து இப்போ ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுல நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாமே ஒழிய ஒரு இவ்வளோ பெரிய ட்ராவல்லாம் வந்து பண்ண முடியாது.
கண்டிப்பாக உண்மையிலே ilaiyaraja, ஏ.ஆர். ரஹ்மான், vairamuthu இவர்கள் இவர் இந்த நடக்கிற ஒரு சின்ன ஈகோ, இது ஒரு சண்டை அல்லது ஒரு ஞானத்தின் அடி செருக்கின் அடிப்படையில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்,
இல்லை, மூணு பேருமே யாருக்கும் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது.
சளைத்தவர்கள் கிடையாது. இது வெற்றி வருகின்ற சண்டைகள், அவர் ரசிகர்கள் போட்டுக்கிற சமூக வலைதள பிரச்சனைகளை நம்ம அணுகுவதற்கு அதை குறித்து அலசும் போது அவர்களுடைய அறிவு, அவர்கள் செய்த விஷயங்களையும் மக்களுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு வாய்ப்பாக இது போன்ற நேர்காணல்கள் அமைஞ்சிருச்சு. மிக்க நன்றி.
நன்றி.